Welcome to Kids Show Channel.
சிறிய விலங்குகள், பெரிய முதலை. அழகான பசுமை நிறைந்த ஒரு பெரிய காட்டில் சிறிய புலி, சிறிய சிங்கம், சிறிய யானை, சிறிய சிறுத்தை நால்வரும் நல்ல நண்பர்களாக வாழ்ந்தனர். தினமும் ஒன்றாக விளையாடி, குளத்தில் தண்ணீர் குடித்து, மரநிழலில் கதைகள் பேசுவது அவர்களின் பழக்கம். அந்த காட்டின் நடுவே ஒரு பெரிய ஆறு இருந்தது. அந்த ஆற்றில் பெரிய கொடிய முதலை வாழ்ந்து வந்தது. அது மிகவும் பலமானதும் சுயநலமானதும். இந்த ஆறு என்னுடையது, யாரும் தண்ணீர் குடிக்கக் கூடாது என்று அது பயமுறுத்தும் குரலில் சொல்லும். ஒருநாள் காட்டில் கடும் வறட்சி வந்தது. எல்லா குளங்களும் உலர்ந்துவிட்டன. ஒரே ஆற்றில்தான் தண்ணீர் இருந்தது. நால்வரும் தண்ணீர் குடிக்க ஆற்றுக்கு சென்றார்கள். அவர்களை பார்த்த பெரிய முதலை கோபத்துடன் எழுந்தது. நீங்கள் யார்? இந்த ஆற்றில் தண்ணீர் குடிக்க அனுமதி இல்லை என்று முதலை கர்ஜித்தது. சிறிய சிங்கம் தைரியமாக, இந்த காடு எல்லாருக்கும் சொந்தம். தண்ணீர் எல்லா உயிர்களுக்கும் தேவை என்றது. ஆனால் முதலை கேட்கவில்லை. அது தன் பெரிய வால் கொண்டு தண்ணீரை அடித்து பயமுறுத்தியது. அப்போது சிறிய யானைக்கு ஒரு நல்ல யோசனை வந்தது. நாம் சண்டை போட வேண்டாம், புத்திசாலித்தனமாக செயல்வோம் என்றது. சிறிய சிறுத்தை வேகமாக ஓடி அருகிலுள்ள தேனீ கூட்டத்தை கண்டது. சிறிய புலி மரங்களில் இருந்து உலர்ந்த இலைகளை சேகரித்தது. நால்வரும் சேர்ந்து தேனீகளை காயப்படுத்தாமல் அவற்றை சத்தம் செய்ய வைத்தார்கள். சத்தம் கேட்டு பெரிய முதலை பயந்தது. அதற்கு முன் யாரும் அதைக் கண்டித்து நிற்கவில்லை. பயத்தில் அது ஆற்றின் ஆழமான பகுதிக்கு ஓடி மறைந்தது. ஆறு மீண்டும் பாதுகாப்பாகியது. எல்லா விலங்குகளும் தண்ணீர் குடித்தன. சிறிய புலி, சிங்கம், யானை, சிறுத்தை அனைவரும் மகிழ்ந்தனர். அந்த நாளில் இருந்து பெரிய முதலை தன் தவறை உணர்ந்தது. பலமே முக்கியம் இல்லை, நல்ல மனசும் ஒற்றுமையும் தான் உண்மையான சக்தி என்று அது புரிந்து கொண்டது. நீதிக் கதை. ஒற்றுமையும் புத்திசாலித்தனமும் இருந்தால் எந்த பெரிய பிரச்சனையையும் வெல்லலாம்.
Hey everyone, thanks for watching. Please don't forget to like, subscribe, comment, and follow our channel.
Like, subscribe, share, comment, and click bell icon.